ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Daisy ஏன் இப்படி சோகமாக அப்படி படுத்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து ஹெல்த்து ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து கர்ப்ப வாய் புற்றுநோய் அப்படி வந்து சொல்லுவாங்க, Cervical cancer அதுதான் வந்திருக்கு அவளுக்கு. இது வந்து அவள் குட்டி போட்ட நாள்லேருந்தே அவளுக்கு வந்து மாற்றி மாற்றி ஹெல்த்து ப்ராப்ளம், ஃபீவர் வந்துச்சு, சாப்பிடாமையே இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் அவளுக்கு வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு டென் டேஸாக சரியாகும் என்னன்னு டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனோம் அப்படின்னு பார்த்தோம். டென் டேஸ்லேயே நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். கூட்டின்னு போனதில் அப்போ தான் சொன்னாங்க டாக்டர், இதுக்கு வந்து கேன்சர் இது அப்படின்ட்டு. அது அதுக்கு வந்து த்ரீ டேஸ் ஒன் டைம்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுவும் அது வந்து ஹாஸ்பிட்டலில் இல்லை, நீங்கள் வெளியே மெடிக்கலில் தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் அது மா அந்த இன்ஜெக்ஷன் என்னன்னு சொல்லி வாங்கிட்டு போனோம். மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வந்தது இந்த இன்ஜெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூணு வாங்கிட்டு வந்தோம். த்ரீ டேஸ் ஒன் டைம்னு சொல்லிட்டு அதை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்து அதுக்கப்புறம் நாங்கள் போயும் அவளுக்கு போட்டோம். நான் வந்து இந்த கஷ்டம் வேதனையில் வந்து நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. உங்களுக்கு இதுவே அவருக்கு அவளுக்கு வந்து கொஞ்சம் நல்லாக சொல்ல தான் வந்து இந்த வீடியோவே நான் அப்டேட் பண்ண போகிறேன். அதனால் அவளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனது அவளுக்கு இப்போ அதனால் அந்த வீடியோ என்னால் எடுத்து போட முடியல. அப்படி இதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிருவாங்க. அதனால் நாங்கள் எடுக்கலை. ஆனால் இந்த இன்ஜெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எழுதி கொடுத்தது. நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோம். அந்த டாக்டரும் நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. த்ரீ டேஸ் ஒன் டைம் வந்து நாங்கள் அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டோன்னா அது வந்து ரொம்ப பாய்சன் ஆனது போல் இருக்குது. அதனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க, வாமிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருந்தார். அதுக்கேற்ற மாதிரி அவள் சாப்பிடவே இல்லை. எதை வச்சாலும் பால், பிஸ்கெட்டு, தயிர் எதை வச்சாலுமே அவள் சாப்பிடல, அப்படியே தான் இருந்துச்சு. அவள் வந்து அந்த ஃபீலிங்லேயே ரொம்ப சோகமாகவும் அப்படியே குழந்தை பத்துக்கிட்டே தான் இருந்தான். நாங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட வச்சோம். ஆனால் அவளுக்கு வந்து பால் மட்டும் லைட்டாக சாப்பிடணுன்னா அவளுக்கு வாமிட் பண்ணிட்டா. அந்த வாமிட்டில் அப்படியே மஞ்சளாக இருந்தது, எல்லாமே ஃபுல்லாக மஞ்சள். அவளுக்கு வந்து அந்த அவளுக்கு கம்ஃபர்டபுளாகவே அவள் ஃபீல் பண்ணல. காலை வச்சு அவளால் தூங்க முடியல. அவளுக்கு எரிதானும் தெரியல, வலிக்குதானும் தெரியல. ரொம்பவே குழந்த வந்து ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாள். அவள் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டு த்ரீ டேஸ் ஆகிற வரைக்கும் அவள் சாப்பிடவே இல்லை. ஃபஸ்ட்டு நாள் தான் வாமிட் பண்ணால், அதுக்கப்புறம் அவள் சாப்பிடவே இல்லை. அவளுக்கு வாய் கசக்குதானும் தெரில, இல்லை சாப்பிட்டது வந்து சாப்பிட பிடிக்கல அப்படின்னு தெரியல. அதனால் அவளுக்கு வந்து ஆறுதலாக கூட இருந்திருந்தா இருந்தாலும் அவளுக்கு ரொம்பவே சோகமாகவே இருந்துட்டு இருந்தாள்.
ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் முடிஞ்சு அதுக்கப்புறமா ரெண்டாவது இன்ஜெக்ஷன் பண்ணோம். அப்போவும் சுத்தமாக சாப்பிட்லன்னா ஃபைவ் டேஸாக அவளுடைய நிலமை என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு அவள் வந்து ரொம்பவே சாப்பிடல. இப்போ வாமிட் பண்ணுறதுனாலேயே அவள் சாப்பிடாது இருக்கிறாளா என்னன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல.
Daisy, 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 டெய்ஸிமா, போயிட்டு வந்துடு.
வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அவளை சாப்பிட வைக்க ட்ரை பண்ணாலும் வாமிட் எடுத்தாலும் பரவாயில்லன்னு கொடுத்தோம், முடியல. அப்புறமா அவங்க வந்து டாக்டர் டேப்லெட் இது மாதிரி சொன்னோம். ஒன்றுமே ஃபைவ் டேஸ் ஒன்றுமே சாப்பிடாததுனால நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டோம். திரும்பவும் அவள் எதுவுமே சாப்பிட மாட்டேன்றா அப்படின்ட்டு. அப்போ கூட்டின்னு போனப்போ அவளுக்கு ரெண்டு, ஆனால் டாக்டர் சொல்லக்கூடாது, பிவி களத்தூர் இருக்கார் ஒரு டாக்டர், நல்லாவே செங்கல்பட்டில் அவர் வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டாரு. சாப்பிடாம இருக்கா, ஃபைவ் டேஸ் ஆச்சு சாப்பிடல டாக்டர் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போனதுக்கு அவர் வந்து ட்ரிப்ஸில் ட்ரிப்ஸ்லேயே ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு ட்ரிப்ஸு போட்டாங்க. அவளுக்கு ட்ரிப்ஸு போட்டு கொஞ்சம் பரவாயில்ல, இதுக்கப்புறம் வந்து டேப்லெட் கொடுக்குறேன், அந்த டேப்லெட்டை எப்படியா சாப்பிட வைங்க, அப்போ தான் அது வந்து வயிறு ரணமாக இருக்கும், அதனால் அவளுக்கு வந்து சாப்பிட பிடிக்காது, வாமிட் பண்ணுவாள், அதனால் நீங்கள் அந்த டேப்லெட்டை கொடுத்தா மட்டும்தான் அது சாப்பிட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அந்த டேப்லெட்டும் கொடு
Daisy, தங்க பொண்ணே,
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த டேப்லெட்டு. இது வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பாலில் கலந்து கொடுத்தோம். அப்போ வந்து அவள் எப்படியோ அதை சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் அவள் பாலை கூட குடிக்கவே மறுத்துட்டா. என்னென்னா இது பாலில் வச்சிடுறாங்க இவங்க, இந்த ஏதோ கலந்து வச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடவே ஆரம்பிக்கல. பாலில் கலந்து கொஞ்சம் வாய் திறந்து சாப்பிட ஆரம்பித்தா பிஸ்கெட்டு அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு இன்னொரு இன்ஜெக்ஷன் போடணும் இல்லையா, அந்த இன்ஜெக்ஷன் போட்டவுடனே திரும்பவும் சாப்பிடாம ரொம்பவே இருந்தா.
ஆ Daisy, Daisy, சாப்பிட்டா தானம்மா உடம்பு நல்லாகும். ஆ, என்ன தான் பண்ணுறது நாங்கள்?
டேப்லெட் கொடுத்தா பாலில் கலந்து வச்சு சாப்பிடவே இல்லை.
ஆ செல்ல பொண்ணே, குழந்த படுத்துன்னு இருக்குது.
அதுக்கப்புறமா நாங்கள் we veg கறிக்குள்ளே வந்து பக்கோடா, சிக்கன் பக்கோடா வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் வச்சு கொடுத்தோம்.
உடம்பு நல்லாயிடும், மாத்திரை சாப்பிடுனா மாத்திரை சாப்பிட மாட்ற.
அப்புறம் சாப்பிட்டா.
ஆ, பால் குடினாலும் குடிக்க மாட்ற, வாமிட் வருது குழந்தைக்கு, என்ன பண்ணுறது?
அப்படி இருந்தும் சரியாக சாப்பிடாம தூங்காமல் குழந்த படுத்துக்கிட்டு சோகமாகவே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் டென் டேஸ்க்கு அப்புறம்தான் அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆன பிறகு தான் அவள் சாப்பிடவே ஆரம்பித்தா ஃப்ரெண்ட்ஸ்.
தங்க பொண்ணே.
இப்போ பாருங்கள், அவளுக்கு அந்த பேக்கில் வந்து க்யூர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவள் சாப்பிட ஆரம்பித்தா. இப்போ தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் நிம்மதியாக இருந்துச்சு. அந்த மூணு இன்ஜெக்ஷன் போட்டு முடித்தவொடனேயே அவளுக்கு வந்து அது கிளியர் ஆயிடுச்சு. டாக்டரும் சூப்பர் டாக்டர், நல்லாவே ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. அவருக்கு பெரிய பெரிய நான் thanks சொல்லணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, tata.